பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கொரு புதுமை. ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கொரு புதுமை. வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டு. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டு. மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டு. மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ. புலனில் வாழ்க்கை இனியுண்டோ. நம்மில் இந்த வாழ்க்கை இனியுண்டோ. இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு. கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தருநாடு. இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு. கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தருநாடு. இது கணக்கின்றி தருநாடு. நித்தம் நித்தம் கணக்கின்றி தருநாடு. வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.